Oddanchatram பக்கம் kannivadi கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 21 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 21 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நல்ல சமுக்கமான ஏரியாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. 2 கிணறு, 2 போர் இருக்குங்க. 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. மண் அப்படியே செம்மண்ணுங்க. என்ன விவசாயம் பண்ணாலும் நல்லா வருங்க. பக்கத்துல எல்லாம் வாழை, தென்னை இந்த மாதிரி தாங்க பயிர் செஞ்சிட்ருக்குறாங்க. oddanchatram காய்கறி மார்க்கெட்டு பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால ஸோ நம்ம இந்த பூமியில் வேணுங்கிற விவசாயம் பண்ணிக்கலாங்க. காய்கறிகள் இந்த மாதிரி எதுவும் பயிரிட்டு அதை வந்து ஈஸியாக சந்தைப்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஊர் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு வேலை ஆட்களுக்கும் பஞ்சமே இல்லைங்க. மண்ணை பொறுத்தளவுக்கும் சரிங்க, தண்ணியை பொறுத்தளவுக்கும் சரிங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா மொத்தம் 21 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற நிலம், வீடு, மனை விற்பனைக்கு இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாமுங்க. Thanks for வாட்சிங்.